இது அவ்வளவு செய்யப்படு பொருளிலே வினை கிடந்து பயன் கொடுக்கும் என்பது. பாட்டை முடிச்சுட்டு அது சொல்றேன். தானம் செய் பொருள் தரித்தோர் செய்தவர் தக்க செய்தி ஊனம் பின் உறவே காண்டும் பலன் உருவிப்பான் ஒருவன் வேண்டும் ஈனமிழ் செய்து ஈசன் இடும் பணி இவை நாம் செய்தால் நூனங்கள் அதிகம் நோக்கி நுகர்விப்பன் வினை நோய் தீர. இது வரைக்கும் வினைய சொல்லிக்கிட்டே வந்துட்டார். வினை என்ன, வினைனா என்ன, நல்வினைனா என்ன, தீவினைனா என்ன, சஞ்சிதம்னா என்ன, பிராதத்தம்னா என்ன, ஆகாமியம்னா என்ன, தானே பயன் தராது, எல்லாத்தையும் சொல்லி இப்போ என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னா, இதையெல்லாம் ஊட்டுவதற்கு முதல்வன் வேண்டும். ஊட்டுவதற்கு முதல்வன் வேண்டும். இப்பதான் அந்த வினையிலிருந்து சித்தாந்த செய்திக்கு வர. இது வரைக்கும் மறுப்பு, இது வரைக்கும் ப பல சமயங்களை மீமாஞ்சகரை முதன்மையா நிறுத்தி உலகாயதரை சொன்னாரு. தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தெட்டு நாலு பாட்டு உலகாயதரை மறுக்கிறார். அதுக்கப்புறம் எல்லா பாட்டையும் யாருக்கு? மீமாஞ்சகர் மறுப்பு தான். காரணம் தலைமை பற்றி. அவரை மறுத்தா மீதி எல்லாம் அதுக்குள்ளேயே அடங்கிடுவாங்க. அதை மறுத்து இங்க நூத்தி பதினொன்னுல வினையை ஊட்டுவதற்கு முதல்வன் வேண்டும், வினையை ஊட்டுவதற்கு முதல்வன் வேண்டும் என்பதுதான் இந்த பாட்டு. தானம் செய் பொருள் தரித்தோர் செய்தவர் தக்க செய்தி ஊனம் பின் உறவே காண்டும் பழம் உருவிப்பான் வேண்டும் ஈனமிழ் செய்தி ஈசன் இடும் பணி இவை நாம் செய்தால் நூனங்கள் அதிகம் நோக்கி நுகர் நுகர்விப்பன் வினை நோய் தீர. பதவுரை பாருங்க. அற்றேல் அவ்வவச் செய்தி அவ்வவச் செய்யப்படு பொருள்கள் கிடந்து பின்னர் பயன் தரும் எனக்கோடல் எண்ணில். செய்யப்படு பொருளிலே வினை கிடக்கும், அறிவுல கிடக்கும்னு சொல்லிட்டு இப்ப என்ன செய்யறாங்க, செய்யப்படு பொருள்ல கிடக்கும் அப்படின்னா அதுவும் பொருந்தாது, அதுவும் பொருந்தாது. ஏன்னு கேட்டா தானம் செய் பொருள் தரித்தோர் செய்தவர் தக்க செய்தி. ஒரு வினைக்கு நாலு வேணும், அடுத்த பாட்டுல ஏழு வேணும் பாரு, இங்க நாலு சொல்றார். தானம் செய் பொருள், தானம் செய் பொருள் என்னதுங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு தானம் செய்யறாரு, சாப்பாடு கொடுக்குறாரு, அதுக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும் இல்லையா? சாப்பாடு ஒருத்தருக்கு அன்னதானம் போடணும்னா முதல்ல என்ன வேணும்? சாப்பாடு வேணும். தானம் செய்யற பொருள், தங்கத்தை கொடுத்தாலும் சரி சாப்பாடை கொடுத்தாலும் சரி, செய்யறதுக்கு என்ன வேணும்? அந்த பொருள் இருக்கணுமா இல்லையா? பொருள் இருந்தால் தானே கொடுக்க முடியும். அப்ப என் முதல்ல என்ன வேணும்? தானம் செய் பொருள். அடுத்தது தரித்தோர், கொடுத்தா வாங்கறதுக்கு ஆள் வேணும்.
வாங்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா சாப்பாடை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது? அதனால யார் வேணும்? அதை வாங்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். தரித்தோர் வாங்குபவர், செய்தவர். அப்புறம் அதை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். கொடுக்கறதுக்கு ஒரு ஆளு, வாங்கிறதுக்கு ஒரு ஆளு, கொடுப்பதற்கு ஒரு பொருள். மூணாச்சா? அடுத்தது தக்க செய்தி, அதற்குரிய வினை. அதற்குரிய வினை எதற்குரிய வினை? செய்யறவருக்கு செய்யறதுக்கான வினை, ஏற்போருக்கு ஏற்பதற்கான வினை. ரெண்டு வினை இருக்கணும் அங்க. செய்பவருக்கு என்ன வினை இருக்கணும்? செய்யறதுக்கு வினை இருக்கணும். வாங்குறவனுக்கு வாங்குற வினை இருக்கணும். இதுல எவனுக்கு அந்த வினை இல்லைனாலும் அது நடக்காது. புரியுதா இல்லையா? எனவே நாலு வேணும். தானம் செய் பொருள், தரித்தோர், செய்தவர், தக்க செய்தி, பின் ஊனம் உறவே காண்டும். இவையெல்லாம் அழிஞ்சு போயிடும். இவையெல்லாம் அழிஞ்சு எது அழிஞ்சு போயிடும்? செஞ்சவன் அழிஞ்சு போயிடுவான், கொடுத்த பொருள் அழிஞ்சு போயிடும், வாங்கினவன் அழிஞ்சு போயிடுவான், வினையும் அழிஞ்சு போயிடும். ஏன்னா வினை ஏற்கனவே பார்த்தாச்சு, செஞ்ச வினை அழிஞ்சு போகும். இப்போ கொடுக்கிறவனுக்கு ஒரு வினை, என்ன வினை? கொடுப்பதற்கான வினை. அவன் கொடுக்கணும்னா அவனுக்கு என்ன இருக்கணும்? ஒரு நல்வினை இருக்கணும். ஒரு நல்வினை இருக்கணும். நல்வினை பிராதத்த வினை கொடுக்கணும்னு இருக்கு, கொடுத்துட்டான். பிராதத்த வினை என்ன ஆயிடுச்சு? முடிஞ்சுது, அதனோட கதை முடிஞ்சிருச்சு. இவனுக்கு இத்தனை மணிக்கு இந்த சாப்பாடை நீ கொடு அப்படின்னு அவனுக்கு ஒரு வினை இருக்கு, அதை கொண்டு வந்து அவன் கொடுத்துட்டான். இப்போ கொடுத்தவனுக்கு கொடுத்த வினை முடிஞ்சு போச்சு. வாங்குறவனுக்கு என்ன வினை இருக்கும்? என்ன வினை இருக்கணும்? நல்வினைன்னு சொல்லலாம், தீவினைன்னு சொல்லலாம். சாப்பாடு பசிச்ச நேரத்துக்கு சாப்பாடு வந்ததுனால நல்வினைன்னு சொல்லலாம். கையேந்தி நிற்கிறதுனால தீவினைன்னு சொல்லலாம். அடுத்தவனை கையேந்தி நிற்கிறானா இல்லையா? அது என்னது? தீவினை தானே. அதனால நல்வினைன்னு வச்சுக்கலாம், தீவினைன்னு வச்சுக்கலாம். தீவினையில ஒரு நல்வினை, கையேந்தி நிற்கிறது தீவினை, அந்த நேரத்துக்கு சாப்பாடு வந்தது ஒரு நல்வினை. இல்லைன்னா பண்ணி தானே கிடப்பான். நம்ம சாப்பாடு வரலன்னா அவன் என்ன கிடப்பான்? அப்ப தீவினை என்னது? கையேந்தி நிற்கிறது தீவினை, அந்த நேரத்துக்கு வந்தது அதுல ஒரு நல்வினை இல்லையா? தீவினையில் அவனுக்கு ஒரு நல்வினை. அப்ப அவனும் அழிஞ்சு போவானா இல்லையா? அவனும் அவனை ஆயிரம் வருஷத்துக்கா இருக்க போறான், அவனும் அழிஞ்சு போவான். கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு ஜீரணமாகி கெட்டு போவோம். இந்த நாலுமே கெட்டு போகும். கொடுத்தவன், வாங்கினவன், கொடுக்கப்பட்ட பொருள், வினை, நாலு என்னாகும்? கெட்டு போகும். நாளும் கெட்டு போகும். தானம் செய் பொருள், தரித்தோர், செய்தவர், தக்க செய்தி, பின் ஊனம் உறவே வேண்டும். நிலைபேரின்றி கெட்டு ஒளிவன ஆகலின்.
இதுக்கு எதுவுமே நிலைத்தது கிடையாது. எல்லாம் ஒரு கால எல்லையில கெட்டு போகும். ஒரு காலையில சாப்பாடு அப்பவே கெட்டு போவோம். கொடுத்தவன் கொஞ்ச நாள் இருந்து கெட்டு போவான், வாங்கினவனும் கொஞ்ச நாள் இருந்து கெட்டு போவான். வினை செஞ்ச போதே கெட்டு போகும், செஞ்ச போதே கெட்டு போகும். எனவே எல்லாம் என்னது, எதுவும் நிலையானது கிடையாது. நடக்கிற நிகழ்வுகள்ல எல்லாமே என்னது, நிலையற்றது, எல்லாமே நிலையற்றது. எனவே பின் ஊனமுறவே காண்டும் பழம் உருவிப்பான் வேண்டும், பழம் உருவிப்பான் வேண்டும். நிலை பேறு உடையவனாய் பயன் தரும் முதற்கடவுள் வேறு வேண்டப்படும். அற்றேல் முதல் கடவுள் பயன் தருவதற்கு இயல்பு என்ன என்னில். இப்போ நாம ஒரு பொருளை கொடுத்து வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பொருளை கொடுத்து வைக்கிறோம். கொடுத்து வச்சா அதை திருப்பியும் கொடுக்கறதுக்கு அவன் எங்க இருக்கணும்? அங்க இருக்கணுமா இல்லையா? நான் நான் வந்து ஒரு பொருளை கொண்டு ஒருத்தர் கொடுத்துட்டு, ஐயா என் பேரண்ட்டை பத்திரமா கொடுத்துருங்க அப்படின்னு கொடுக்குறேன். அவர் என்ன சொல்லுவாரு? ஓ, உன் பேரன் வர வரைக்கும் நான் இருப்பேன் ஐயா, உண்டா இல்லையா? அப்ப வச்சிருக்கிறவன் யாரா இருக்கணும்? பர்மனண்டா இருக்கணும். இதெல்லாம் நாளும் கெட்டு போகுது. கெடாம உன்னை வச்சிருக்கணும்னா வாங்கினவன் எப்படி இருக்கணும்? கெடாதவனாக இருக்கணும், நிலைபேர் உடையவனா இருக்கணும். பச்சி சாப்பிட்டுக்கிட்டு பாடம் நடத்துறதாம்மா. பலன் உருவிப்பான் ஒருவன் வேண்டும். எனவே அந்த நிலைபேறு உடையவனாய், நிலைபேறு உடையவனாய் பயன் தருகிற முதல் கடவுள் வேறு வேண்டப்படும். எதற்கு வேறாக? இந்த நாளுக்கு வேற, நாளுக்கு வேற ஒருத்த வேணாம். எது? கொடுப்போர் கொண்டோர் பொருள் பயன். இந்த நாளுக்கு வேறாக ஒருவன் இருக்கணும். அவனுக்கு முக்கியமான இலக்கணம் என்னது? அவன் நிலையா இருக்கணும். ஏன்னா இந்த நாள் அழிஞ்சு போயிடும். இது அழிஞ்சாலும் அதை வாங்கி வச்சு திருப்பியும் அவன் அடுத்த பிறவியில கொண்டு போய், இந்தாப்பா நீ செஞ்சதுன்னு கூட கொடுக்கணும். நீ செஞ்சதை உனக்கே கொடுக்கணும்னா அவன் யாரா இருக்கணும்? நிலைபேர் உடையவனாக இருக்க வேண்டும். நம்மெல்லாம் நிலைபேர் உடையவங்களான்னு கேட்டா இல்லை, அழிஞ்சு போவோம். அழிஞ்சு போகணும், ஆன்மா அழியாது, உடம்பு அழிஞ்சு போகும், உடம்பு அழிஞ்சு போகும். எனவே பலன் உருவிப்பான் ஒருவன் வேண்டும். ஈனமிழ் செய்தி குறைவில்லாத முயற்சியாவது. குறைவில்லாத முயற்சி என்பது என்னது? வினை. குறைபாடு இல்லாத முயற்சி. எதுக்கு குறைவில்லாத முயற்சி?
செய்வதற்கு செய்வதற்கு குறைவில்லாம இருக்கணுங்களா ஐயா?
குறைவில்லாத முயற்சின்னு என்னது? நிறைய பணம் வேணுமா?
இல்லைங்கய்யா.
ஆ, எதுக்கு குறைவில்லாதது?
இல்ல, முன்னாடி நாளே சொன்னாங்களா ஐயா?
வினையோட பயனை தருவதற்கு.
வினைக்கு குறைவில்லாம என்ன வினை இருக்கோ அந்த வினைக்கு குறையில்லாம முயற்சி இருக்கும். நீங்க செய்யற முயற்சி எதுக்கு குறையில்லாம இருக்கும்? முயற்சித்தாலும் வினைக்கு தக்கவாறு தான், முயற்சியாம படுத்துட்டு இருந்தாலும் வினைக்கு தக்கவாறு. என்ன வினை இருக்கோ அதுதான் முயற்சியா வரும். வினை இல்லாம என்ன இருக்காது? முயற்சி இருக்காது. எனவே ஈனமிழ் செய்தி ஈசன் இடும் பணி முன்னை வினை அனுபவித்த பொருட்டு தரப்படும் முதல்வனது வல்வினையே ஆகலான். இப்ப நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு முயற்சியும் என்னதுங்க? முன்னை வினையை அனுபவிப்பதற்காக, முன்னை வினையை அனுபவிப்பதற்காக தரப்படும் முதல்வனது வல்வினையேனர். அது என்னது? வல்வினை. வல்வினைன்னு சொல்ல மெல்வினைன்னு சொல்லாம முதல்வனது ஏவல் வினை, மன்னிக்கணும், முதல்வனது ஏவல் வினையே ஆகலான். முதல்வனது ஏவல் வினையே ஆகலான். அப்ப என்னதுங்க? அவனது ஏவல் வழி நிற்கின்ற வினை. அப்ப ஒவ்வொரு முயற்சியும் நாம இப்ப செஞ்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு முயற்சியும் அவனது ஏவல் வழி, அவனது ஆணையின் வழிதான் நடக்கும். அப்ப ஏற்கனவே நாம செஞ்சதெல்லாம் அழிஞ்சு சூக்குமமாக இறைவன் தனது தாரகத்துல வச்சிருந்து அடுத்த பிறப்புகளில வினைக்கு தக்கவாறு நம்ம இயக்கி கொண்டிருப்பான் என்பதை அறியணும், என்பதை அறியணும். ஈசன் இடும்பணி, ஈசன் இடும்பணி இவை நாம் செய்தால், அவன் இடுகிற பணியை நாம் செய்தால் என்னது? அதனை நாமாக முனைத்து நின்று செய்தால், செய்யும் போத அவன்லையா போக சொல்லியிருக்கிறான் அப்படின்னு செய்யணும். ஆனா நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நான் தான் போவேன், நான் தான் செய்வேன் அப்படின்னு அவனுடைய செயலுக்கு நம்முடைய செயலாக மதிமயங்கி நிற்றல், மதிமயங்கி நிற்றல். இவற்றை ஈசன் இடுகிற பணியை நாமாக தன்முனைப்போடு செய்தால் என்னாகும்? நூணங்கள் அதிகம் நோக்கி. அது நூணம் என்பது என்னங்க? அது தீர்த்தல் பொருட்டு, அது தீர்த்தல் பொருட்டு அச்செய்தியாவன பாவ புண்ணியங்களாய், பாவ புண்ணியங்களை அறிந்து. அப்ப செய்கிற போது நான் செஞ்சேன் அப்படின்னு செய்வான். நான் செஞ்சேன்னு செய்வான். என்னத்தை செய்வான்? பாவத்தையும் செய்வான், புண்ணியத்தையும் செய்வான், ரெண்டு தான் செய்வான்.
பாவமும் செய்வான், புண்ணியம் செய்வான். பாவம் செய்வதற்கு என்ன காரணம்? ஏற்கனவே செஞ்ச தீவினை. புண்ணியம் செய்வதற்கு காரணம் ஏற்கனவே செஞ்ச நல்வினை. அதை அவன் ஊட்டுகிற போது நான் செய்தேன் நினைப்போட செய்யறதுனால என்னாகும்? புண்ணியமும் பாவமும் புதிதாய் தோன்றும், புதிதாய் தோன்றும். எனவே வினை நோய் தீர, இப்ப புதிதாக தோன்றுகிற ஆகாமிய வினை தீரும் பொருட்டு என்ன செய்வான்? தீர்தற்குரிய பயன் தருதல் அவ்வவ் உடம்பின் அவ்வவ் ஏவுவானுக்கு கடப்பாடு என்க. அது அவனது கடமை. இந்த புண்ணியத்தையும் பாவத்தையும் நீக்குவதற்கு இன்பத்தையும் துன்பத்தையும் கொடுப்பது அவனது கடமை. யாருடைய கடமை? இறைவனது கடமை என்று சொல்லுகிறார். பச்சி சாப்பிடுங்க.